යන්න චුට්ටක්.
Pillayan தொடர்பாக மேலும் பல ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே இந்த ஆதாரங்கள் வெளியிடப்படும் என்ற அடிப்படையிலே இப்போது ஆனந்த விஜயபால அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்தது மாத்திரமல்லாமல் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையானுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தது என்ற உண்மையையும் அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு கிழக்கு நோக்கி இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு படையொன்று அனுப்பப்பட்டிருப்பதாகவும் Pillayan வாக்குமூலங்களின் அடிப்படையிலே பலர் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரியும் அவர் தற்கொலை குண்டுத்தாரியாக இறந்து விட்டார் என்றும் சொல்லப்பட்ட ஜாஸ்மின் என்று சொல்லப்படுகின்ற சாரா ஜாஸ்மின் இப்போதும் உயிரோடு தான் இருக்கின்றார் என்ற விடயமும் இப்போது கொஞ்சம் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு கணமுல்ல சஞ்சீவ கொலை விடயத்திலே மிக முக்கியமான குற்றவாளிகள் அல்லது அதற்கு உத்தரவிட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற கெசல் பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து ஆகியோர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது Pillayan விடயம் மீண்டும் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதுவும் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பலதரப்பட்ட உண்மைகளை தெரிவித்திருக்கின்றார். அதிலும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் பிள்ளையானுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தது. ஜோசப் பரராஜசிங்கம் கொலை வழக்கு சார்ந்து அவர் சிறையிலே இருந்தாலும், கிட்டத்தட்ட 4 வருடங்கள் சிறையிலே இருந்தாலும், இந்த குண்டு தாக்குதல் இடம்பெறுகின்ற போது சிறையிலே இருந்தாலும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் சிறையிலே இருந்தவர் திட்டமிட்டிருக்கின்றார் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு இராணுவ புலனாய்வாளர்களோடு அவர் சிறையிலே இருக்கின்ற போது தொடர்பு இருந்ததும் இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது விசாரணைகளிலே என்ற அடிப்படையிலே இப்போது ஆனந்த விஜயபால இப்போது பாராளுமன்றத்திலே வைத்து இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் சார்ந்து அசாத் மௌலானா சேனல் 4வுக்கு வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே அசாத் மௌலானாவை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரிப்பதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றது. இதிலே பிள்ளையானும் சிக்குவார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு பிள்ளையானுடைய கொலைப்பட்டியல் மேலும் நீண்டு நீண்டு செல்கின்றது என்ற அடிப்படையிலும் இதிலே முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம், போலீஸ் அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயங்கள், சட்டவிரோதமான முறையிலே ஆயுதங்களை வைத்திருந்தார் என்ற அடிப்படையிலே தான் இப்போது பிள்ளையானிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே பலதரப்பட்ட உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த உண்மைகளின் அடிப்படையிலே தான் இந்த கிழக்கு, அதுவும் அம்பாறை மாவட்டத்தினுடைய திருக்கோவில் பகுதியிலே பிள்ளையானுடைய கட்சி உறுப்பினராகவும் மஹிந்த ராஜபக்சவுடைய அம்பாறையினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் செயற்பட்டு வந்த இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது பிள்ளையானிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையிலே தான். அதோடு இனிய பாரதியோடு சேர்த்து செழியன் என்று சொல்லப்படுகின்ற இனிய பாரதியினுடைய வாகன செலுத்துனராக அந்த காலகட்டங்களில் இருந்த நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதோடு இந்த சந்திவழி பகுதி, மட்டக்களப்பினுடைய சந்திவழி பகுதியை வைத்து தவசீலன் என்று சொல்லப்படுகின்ற நபரும் அவரும் இந்த Pillayan மற்றும் இந்த இனிய பாரதியோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எல்லோருமே இப்போது பயங்கரவாத தடை சட்டத்திலே 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர்களிடமிருந்து பெறப்படுகின்ற வாக்குமூலங்களின் அடிப்படையிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய ஒரு படையானது அல்லது ஒரு குழுவானது இப்போது கிழக்கு நோக்கி நகர்ந்திருக்கின்றது. எனவே அவர்கள் ஆதாரங்களை வெளிக்கொண்டு வர போகின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால. எனவே இப்போது Pillayan தொடர்பாக, அதாவது இந்த அரசாங்கத்தின் மீது சில எதிர்க்கட்சியினர், சில எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் சில குற்றங்களை சுமத்தி இருந்தார்கள். Pillayan சிறையிலே இருக்கின்றார், இந்த அரசாங்கம் பிள்ளையானோடு தொடர்பு வைத்திருக்கின்றது, பிள்ளையானை காப்பாற்ற முனைகின்றது இந்த அரசாங்கம், அதாவது அரசாங்கம் பிள்ளையானோடு டீல் என்ற அடிப்படையிலெல்லாம் எதிர்க்கட்சியினர் பேச ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இதற்கு கோபம் கொண்டு வெகுந்தெழுந்த இந்த ஆனந்த விஜயபால தான் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பிள்ளையானுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, யாரோடும் நாங்கள் கூட்டு வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை, உண்மையான குற்றங்கள் நிரூபிக்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான பலதரப்பட்ட ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது சார்ந்து பிள்ளையானிடமும் வாக்குமூலம் பெறப்போகின்றோம், பிள்ளையானிடமும் விசாரணை நடத்தப் போகின்றோம், அதோடு அசாப் மௌலானாவிடம் விசாரணை நடத்தப் போகின்றோம் என்பதை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் இந்த Gotabaya Rajapaksa அரசாங்கத்திற்கு குறிப்பாக 2021 காலகட்டங்களிலே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக ஒரு மிக பெரும் அறிக்கை, கிட்டத்தட்ட 68,000 பக்கங்களை கொண்ட அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டதாம். அதாவது மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மைகளை கண்டறியும்படி ஒரு ஆணைக்குழுவை நியமித்திருந்தார். அந்த ஆணைக்குழு அறிக்கைகளை திரட்டி இருந்தது. பின்னர் ஆட்சி மாற்றம் இடம்பெற்று Gotabaya Rajapaksa ஜனாதிபதியாக வந்து விட்டார். எனவே அவரிடம் 68,000 பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டதாகவும் அவை அத்தனையும் அந்த Gotabaya Rajapaksa மூடி மறைத்து விட்டார். அவர் மூடி மறைத்து விட்டு ஆய்வுகளை மேற்கொண்ட அல்லது விசாரணைகளை மேற்கொண்டு வந்த அதிகாரிகளை இடமாற்றம் செய்தாராம். கிட்டத்தட்ட 800 பேர் வரையில் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு அதிகாரிகள் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் இந்த கோட்டாபய ராஜபக்சவினால் என்ற உண்மையையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவும் இந்த அல்விஸ் மற்றும் இமாம் அறிக்கை என்று பலதரப்பட்ட விடயங்களை கொண்டு வந்திருந்தார். ஆனால் அதனை கத்தோலிக்க திருச்சபை ஏற்க மறுத்துவிட்டது, போலியான விடயம் என்ற அடிப்படையில். ஆனால் நாங்கள் இதனுடைய உண்மைத்தன்மையை அறிவதற்கு செயற்படுகின்றோம் இந்த அரசாங்கம் என்றும் மிக விரைவிலே குற்றவாளிகள் சிக்குவார்கள் என்பதை சொன்னது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு மிகப்பெரிய உண்மையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது இந்த சாரா ஜாஸ்மின் என்று சொல்லப்படுகிறது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக மிக முக்கியமான ஒரு குற்றவாளி அல்லது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் மிக முக்கியமான குண்டுதாரி என்று சொல்லப்பட்ட இந்த சாரா ஜாஸ்மின் உயிரிழக்கவில்லை என்ற ஒரு தகவல் இப்போது பரவி வருவதாக இப்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. காரணம், அவருக்கு மரபணு பரிசோதனை, அவர் உயிரிழந்து விட்டார், அவருடைய உடல் தான் அல்லது அவருடைய உடல் பாகங்கள் தான் என்று அடையாளப்படுத்தப்பட்ட சில பாகங்களை அவருடைய உறவினர்களிடமிருந்து இந்த மரபணு பரிசோதனை DNA பரிசோதனை மேற்கொள்கின்ற போது அது பொருந்தவில்லையாம். 2 தடவைகள் அதனை பரிசோதனை செய்தும் பொருந்தவில்லை. அதன் பின்னர் அந்த காலகட்டங்களிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்து சரத் வீரசேகர, யார் என்று தெரியும், சரத் வீரசேகர. எனவே அவர் பின்னர் தலையிட்டு தான் அந்த டிஎன்ஏகள், அதாவது அந்த மரபணுக்கள் பொருந்தியது, மூன்றாவது முறைதான் பொருந்தியது என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மீட்கப்பட்ட உடல் எச்சங்கள் அந்த ஜாஸ்மினுடையது, அதாவது சாரா ஜாஸ்மினுடையது இல்லை என்பதை ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே அவர் ஒருவேளை உயிரோடு இருக்கலாம் என்ற விடயமும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இது சார்ந்த உண்மைகளையும் நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம் என்ற விடயத்தையும் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பாக 2017 தொடக்கமே சில ஆதாரங்கள் கிடைக்க பெற்றிருந்ததாகவும், அதிலும் ஜமீல் முகமட் என்று சொல்லப்படுகின்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரிகளில் ஒருவரானவர் இந்த தாஜ் தனியார் தங்குமிட விடுதி, அதிசொகுசு தனியார் தங்குமிட விடுதியிலே வந்து தங்கி இருக்கின்றார் இந்த குண்டு தாக்குதலை மேற்கொள்வதற்கு. எனவே அந்த விடுதி நிர்வாகமானது உடனடியாக இந்த அரச புலனாய்வு துறைக்கு இதனை அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது மின்னஞ்சலினூடாக அறிவித்திருக்கின்றார்களாம், இப்படி ஜமீல் என்று சொல்லப்படுகின்ற நபர் தங்கி இருக்கின்றார்கள். காரணம், இந்த நபர் பற்றி 2017 தொடக்கமே இந்த அரச புலனாய்வுத்துறை புலனாய்வு செய்து வந்ததாம். காரணம், இவர் வந்து அடிப்படைவாத செயற்பாடுகளை அதிகம் மேற்கொள்கின்றார் கிழக்கு பகுதிகளிலே என்ற அடிப்படையிலே இந்த ஜமீல் சார்ந்த விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருக்கின்றது அரச புலனாய்வுத்துறை. ஆனால் இந்த ஜமீல் 2019 கால பகுதியிலே தாஜ் தனியார் தங்குமிட விடுதியிலே தங்குகின்ற போது நிர்வாகம் அதனை தெரிவித்திருக்கின்றது அரச புலனாய்வுத்துறையினருக்கு. அரச புலனாய்வுத்துறை அதை கண்டுகொள்ளவில்லை. எனவே இதன் பின்புலத்திலே ஏதோ ஒன்று இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே மிக பெரும் உண்மை ஒன்று வெளிவரும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல், கிழக்கு பகுதியிலே, அதுவும் வவுணதீவு பகுதியிலே 2 போலீசார் கொல்லப்பட்டிருந்தார்கள் 2018 கால பகுதியிலே. அந்த காலகட்டங்களில் இந்த 2 போலீசார் கொல்லப்பட்டதற்கு முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர் தான் அஜந்தன் என்று சொல்லப்படுகிற நபர் தான் காரணம் என்று அவரை கைது செய்து சிறையடைத்திருந்தார்கள். ஆனால் பல வருட, அதாவது ஒரு வருடங்களின் பின்னர் தான் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அவர் குற்றவாளி இல்லை என்ற அடிப்படையில். ஆனால் அதற்கு உண்மையான குற்றவாளிகள் இந்த Pillayan தரப்போ அல்லது இந்த அடிப்படைவாத செயற்பாடுகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் தான் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அஜந்தன் என்று சொல்லப்படுகிற முன்னாள் போராளியை குற்றவாளி என்று காட்டுவதற்காக முனைப்பாக செயற்பட்டிருந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரி ஒருவரும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதையும் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே நீதியான முறையிலே விசாரணை இடம்பெற்று வருகின்றது, யாருக்கும் சார்பாக விசாரணை இடம்பெறவில்லை என்றும் மிக விரைவிலே இது சார்ந்த ஆதாரங்கள் வெளிக்கொண்டு வரப்படும் என்றும் Pillayan பல வாக்குமூலங்களை வழங்கி இருக்கின்றார். இதன் அடிப்படையிலே பல விசாரணைகள் கிழக்கிலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு அங்கம்தான் இந்த இனிய பாரதி மற்றும் செழியன் மற்றும் இந்த தவசீலன் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் இப்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே மிக பெரும், அதாவது இப்போது கைது செய்யப்பட்ட அந்த 3 பேரிடமிருந்து இன்னும் பல ஆதாரங்கள் கிடைக்கலாம். கிழக்கிலே பல கொலைகள், கடத்தல்கள், அதாவது பெண்கள் கடத்தல், இளைஞர் யுவதிகள் எல்லாம் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம், சில போலீசார் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயங்கள், அதோடு இரட்டை படுகொலை, அதோடு இந்த அம்பாறை திருக்கோவில் பகுதியிலே இருக்கின்ற இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் என்று பலதரப்பட்ட விடயங்களோடு இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. மிக விரைவிலே உண்மைகள் வெளிவரப் போகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியாக இந்த கனமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு என்பது இப்போது மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், கனமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு இந்த துபாய் நாட்டிலிருந்து, துபாய் பகுதியிலிருந்து கொண்டு உத்தரவிட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த கெசல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுகின்ற நபர், அதே போல மலேசியாவிலிருந்து இதனை வழிநடத்தி வந்ததாக சொல்லப்பட்ட இந்த கொமாண்டோ சலிந்து என்று சொல்லப்படுகின்ற நபர் இருவருமே மலேசியாவில் வைத்து இப்போது மலேசிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு இப்போது இலங்கை அவர்கள் சார்ந்த ஆவணங்களை இப்போது அவர்களிடம் கேட்டிருப்பதாகவும் மிக விரைவில் அவர்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்படலாம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இதற்கிணங்க சர்வதேச போலீசாருடைய உதவியோடு அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இப்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே அவர்களிடமிருந்து பல உண்மைகள் வெளிவருகின்ற போது இந்த இசாரா செவ்வந்தியும் சிக்கலாம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் இந்த நகர்வுகள், அதுவும் Pillayan தொடர்பாக மேலும் பல ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் Pillayan ஐ அதை ஒத்துக்கொண்டிருப்பதாகவும் பாராளுமன்றத்துக்குள்ளே ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். அவருடைய வாக்குமூலம் அடிப்படையிலே கிழக்கு நோக்கிய நகர்வு இடம்பெறுகின்றது என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் யார் யார் என்னென்ன கொலை விடயங்கள் வெளிவரப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.